ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா டப்புன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சத்தமாக சொல்லுவாங்க, நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டாருடைய கூலி படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எஸ், ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இந்த படம் வந்து ஓகே, உங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருக்க கேஸ்ட் அண்ட் க்ரூவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆட்கள் தான் உள்ள இருக்காங்க. சத்யராஜ் சார் இருக்காரு, நாகார்ஜுனா இருக்காரு, அதுக்கப்புறம் ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, பூஜா ஹெக்டே, சோபின் தாகிர், இப்படி எக்கச்சக்கமான நபர்கள் உள்ள இருக்கத்தால படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப பெருசாக இருக்கு. அது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த படம் வேற 1000 கோடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து உங்களுக்கே தெரியும், மோனிகா பாட்டு வர ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது எப்படா படத்தை வெளில விடுவீங்க,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
டீசர் ட்ரைலர்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ரூமராக இருந்துச்சு அது. ஏன்னா வந்து ட்ரைலர் டீசர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்முடைய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இருக்கா இல்லையா, அவரே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ட்ரைலர் விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்தீங்க பாருங்க நீங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 14ஆம் தேதி தேட்டர் ஃபுல்லாக சும்மா பதற போகுது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்டர்நெட்டை செதற போகுது. நம்முடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய அடுத்த படம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது Jailer 2 Nelson அவர்களோட டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரலையப்பா, யார் டைரக்ட் பண்றானே தெரியலையப்பா, ஒருவேளை வந்து தலைவர் வந்து பிரேக் எடுக்க போறாரா அப்படின்ற நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. பட் இதற்கிடையில போய் தலைவர்கிட்ட போய் நிறைய பேர் கதை சொல்லிட்டு இருக்காங்க. விவேக் ஆத்ரேயா ஆகட்டும், அண்ட் நித்திலன் ஆகட்டும், அண்ட் அச் வினோத் ஆகட்டும், இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் இவங்க எல்லாரும் சொன்ன கதையில நித்திலன், அதாவது மகாராஜா படத்துடைய டைரக்டர் இருக்காரு நித்திலன், அவர் சொன்ன கதை வந்து தலைவருக்கு பிடிச்சிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை தலைவருக்கு பிடிச்சி இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ தகவல் நமக்கு வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம், மேபி நித்திலன் அவர்கள் டைரக்ட் பண்ணால் இந்த படம் என்ன மாதிரி ஒரு படமாக இருக்க போகுது தலைவருக்குன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள் டைரக்ஷன்ல நம்முடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நித்யாமேனன் நடிப்பில் உருவாயிருக்க படம் தான் தலைவன் தலைவி. அண்ட் இந்த படம் வந்து ஜூலை 25ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பும் போது விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் ஸ்டார்ட் ஆனது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா எனக்கும் டேரக்டருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அவர் கூட நடிக்கூட நான் இருந்தேன், என்ன வச்சு டேரக்ட் பண்ண கூட அவர் இருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய வேறுபாடுகள் இருந்துச்சு. பட் இந்த படம் டே பை டே போகும்போது எங்களுக்குள்ள அழகாக ஒரு பூ எப்படி மலருமோ அதே மாதிரி அன்பு அழகாக மலர்ந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை கேட்கும் போது செம்மையா இருந்துச்சு. பட் படம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது படம் சூப்பராக வந்திருக்கு, நீங்கள் எல்லாம் போய் பாருங்க, ஃபீல் குட் மூவியாக தான் இருக்க போகுது. அண்ட் நித்யாமேனன் பற்றி சொல்லி ஆகணும். நித்யாமேனன் கூட நடிக்கணுன்றது என்னோட பயங்கரமான ஆசையாக இருந்துச்சு. பட் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தெல்லாம் அவங்க கூட நடிப்பேன் நான் எதிர்பார்க்கல. பட் உண்மையை சொல்லணும்னா நித்யாமேனனை விட இந்த கேரக்டர் யார் பண்ணாலும் செட்டாக இருக்காது. அப்படி ஒரு கேரக்டர் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் நித்யாமேனன் பேசும்போது அவங்களும் அதான் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டராக இருந்துச்சு இந்த படம் நடிச்சது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாரையும் தேட்டரை போய் படம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை முடிஞ்சதுக்கப்புறம் டேரக்டர் பாண்டிராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் வந்து விவாகரத்தையும் அதிகரிக்குது அப்படி மையமாக வச்சு தான் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த படத்தை எல்லாம் தேட்டரில் பாருங்க, உங்க எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுலேருந்து எனக்கு என்ன தெளிவாக தெரியுதுன்னா, விவாகரத்து ஏன் அதிகரிக்குது, அதுக்கான படம்னா கண்டிப்பாக அதை கூலி விட்டே போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சினிமா நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க சினிபஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.